தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தனதான. தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தனதான. கைத்தலம் நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியு உரைப்பவ கற்பகம் என்வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போரு திறல்புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரிசெய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா. அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புனம் அதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே பெருமாளே. தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தனதான. கைத்தலம் நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவ கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போரு திறல்புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரிசெய்த அச்சிவ நுரைநதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா. அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புனம் அதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. திருக்கயிலையே நிறைந்துள்ள பழங்களையும் அவலையும் பொரியையும் அப்பத்துடன் உண்கிற யானை முகத்தையுடைய விநாயக பெருமானின் திருவடிகளை துதித்து தனது உண்மையை தேர்ந்து தெளிய அறிந்து கொண்ட தொண்டர்களின் மனதில் வீற்றறிந்தருள் செய்பவரே, தன்னை சார்ந்தாருக்கு கற்பகம் மரம் போல அருள் புரிபவரே, என்று துதிக்க கருமங்கள் விரைவில் நீங்கும். மூன்றாகிய தமிழின் நூலை மலைகளுக்கெல்லாம் முதன்மையாகிய மேரு மலையின்மேல் முன் நாளில் தன் கொம்பால் எழுதிய முதன்மையான கடவுளே, திரிபுரங்களை எரித்து அருளிய அந்த பெருமையுடைய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் தேரினுடைய அச்சை முறிந்து துகளாகும்படி செய்த மிகவும் துணிவுடையவரே, வள்ளியம்மையாரை மணந்தருள வந்தபோது எவ்வாறு வலிந்து வந்து அவளே அணையச் செய்வது என்னும் அம் மனத் துன்பத்துடன் சுப்பிரமணிய பெருமான் சென்றிருந்த வள்ளியம்மையார் இருந்த அந்த தினைப்புனத்தின்கண் பெரிய யானையாகிய அந்த குரக்கன்னியாகிய வள்ளி அம்மையோடு அந்த தன் தம்பியாகிய முருகவேலை அந்த நேரத்திலேயே மணந்து கொள்ளுமாறு திரு அருளை செய்த பெருமானே என துதித்து செய்து உன் மத உன் உன் மத்த மலரையும் பிறை நிலவானை வினையும் சடை மகுடத்தில் சூடிக்கொள்ளுகிற சிவபெருமான் திருக்குமாரராகிய மற்போர் செய்கின்ற திரண்ட தோள்களுடைய மதங்கள் ஒழுகும் யானை முகத்தையுடைய மத்தளம் போன்றுள்ள திருவயிற்றை உடையவனே, உமா தேவியாரின் திருப்புதல்வனே, தேன்விரியும் பூக்களைக் கொண்டு வணங்குவேன்.